Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேர்த்தி கடனை இறைவனுக்கு நிறைவேற்றாவிட்டா தெய்வ குத்தம் வருமா? தெய்வத்தோட சாபத்துக்கு நம்முடைய குடும்பம் ஆளாகிடுமா அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். கஷ்டம்னு வரும்போது இறைவனை நாம் வழிபாடு செய்யறது உண்மை. அந்த கஷ்டங்கள் தீர்றதுக்கு வேண்டுதல் வைக்கிறதும் உண்மை. கஷ்டம் தீர்ந்த உடனே சூழ்நிலை காரணமாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பது எந்த சூழ்நிலையில் இது எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து சேரும். இந்த நேர்த்தி கடன் எனக்கு பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லுவா. சிலர் அந்த நேர்த்தி கடனை செஞ்சுடுவா, சில பேர் நிறைவேற்றாமல் விட்டுடுவா. அந்த மாதிரி இருக்கும்போது தெய்வ குத்தம் ஏற்படுமா? அது அந்த சாபம் நம்ம குடும்பத்தை தாக்குமா? இந்த சந்தேகம் மனசில் இருந்தாலொழிய அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். எந்த தெய்வமும் நம்ம கிட்ட வந்து கஷ்டம்னு வரும்போது என்ன வழிபாடு செய்யின்னு சொல்கிறது கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு இதை செய்யின்னு அதை செய்யின்னு கேட்பது கிடையாது. எந்த தெய்வமும் நம்ம கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கறதும் கிடையாது. நம்மிடம் இருக்கிறது எல்லாம் அந்த இறைவனோட இறைவன் கொடுத்தது தான். இது எல்லாருக்கும் தெரியும். அந்த இறைவன் நமக்கு கொடுத்ததுன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது எந்த தெய்வமும் நீங்கள் செஞ்சின்ற வேண்டுதலை நிறைவேற்றாத பட்சத்தில் கோபமும் படப்போகிறது கிடையாது. நீ எனக்கு பூஜை புனஸ்காரங்களை செஞ்சாதான் பதிலுக்கு பிரதிபலனா நான் உனக்கு வரங்களை தருவேன்னு கடவுள் என்றைக்குமே அந்த மாதிரி சொல்லலை, செய்யலை. நாமளே நம்முடைய மன திருப்திக்காக இறைவனுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வேண்டிக்கிறோம், அவ்வளவுதான். வேண்டுதலை நிறைவேற்றாததன் மூலம் எந்த தெய்வமும் மனுஷ பிறவிக்கு சாபம் கொடுக்கறது கிடையாது. அந்த அளவிற்கு இறைவனுக்கு ஒன்றும் பழிவாங்கிற குணம் கிடையாது. ஆனால் இதுக்காக அந்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் விட்டுட்டா எந்த பாதிப்பும் நமக்கு வரவே வராதா அப்படின்னு நாம் ஆணித்தரமாக சொல்லிட முடியுமா? என்னங்க இது குழப்பமாக இருக்க, நேர்த்தி கடனை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குத்தம் வருமா வராதான்னு நீங்கள் கேள்வி உங்கள் மனசில் எழறது எனக்கு புரியறது. நேர்த்தி கடனை நாம் இறைவனுக்கு நிறைவேற்றாவிட்டால் அந்த இறைவன் மூலம் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? வராது. ஆனால் தர்மசாஸ்திரத்தில் நேர்மை, வாக்கு தவறாமல் நாணயம், நீதி நெறி அப்படின்னு ஒன்று கட்டாயம் இருக்கு இல்லையா? மனுஷாலா பிறந்தவா எல்லாரும் சொன்ன வாக்கில் சரியாக இருக்கணும். அது கடவுளுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, மனுஷாளுக்கு கொடுத்த வாக்காக இருந்தாலும் சரி, நாணயத்தில் நாம் தவறக்கூடாது. அப்படி தவறும்போது நமக்கான தண்டனை நிச்சயம் உண்டு இல்லையா? நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை நம்முடைய வாயால் சொல்லணும். அதை சொல்லிட்டா அதை செயல்படுத்திடணும். வாக்கு தவறக்கூடாது, சொன்ன சொல்ல மாற்றக்கூடாது. இதுதான் நேர்மைக்கான அடையாளம், இதுதான் மனுஷருக்கான அடையாளம்.
அதனால் நேர்த்தி கடனை செய்யாட்டா இறைவன் நமக்கு தண்டனை கொடுக்க போகிறதில்ல. நாம் வாக்கு தவறியதற்கு, இந்த நேர்மை இல்லாமல் நடந்து கொள்வதற்கு தர்மசாஸ்திரப்படி நமக்கு தண்டனை வரும் தானே. இது உண்மை தானே, இது எல்லாருக்கும் தெரியும். இதைத்தான் நாம் இறைவன் நம்மளை தண் தண்டிச்சுட்டு தான் நாம் நினைக்கிறோம். இப்போதாவது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இறைவன்கிறவன் நேர்மையில், உண்மையில், நம்பிக்கையில், வாக்கு தவறாமல் தர்மத்தின் அடிப்படையில் தான் எப்போதும் இருக்கார், நமக்கு அருள்வாருங்கிறது நாம் நம்பணும். நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. எல்லாமே நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு சாஸ்திரத்தின்படி இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு சொல்லியிருக்கா. அது கால வழக்கில் எல்லாம் மருவி மறந்து போச்சு இந்த கலிகாலத்தில். ஒரு ஒரு யுகக்கும் யுகத்துக்கும் இவ்வளவு வருஷம் அவ்வளவு வருஷம்னு இருக்கும். இந்த கலியுகத்துக்கு இன்னும் ஐயாயிரம் வருஷம் பாக்கி இருக்குது. அதனால் இன்னும் கலி முத்தி போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தர்ம சாஸ்திரங்களை கொஞ்சம் நெறி வழுவாமல் இதை மேற்கொண்டா நம்ம அடுத்த சந்ததி, உங்களோட அடுத்த ஜென்ரேஷனான்னு நல்லா இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.